தொழுகையில் நாம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளுடைய தமிழ் அர்த்தம் என்ன? உதாரணமாக தொழுகையில் நம்ம அல்லாஹு அக்பர் என்பதாக சொல்லுகிறோமே, இந்த அல்லாஹு அக்பருக்கு அர்த்தம் என்ன? அதே மாதிரி ருகுவில் நம்ம போகும் பொழுது சுபஹான ரப்பியல் அஸீம் என்பதாக நம்ம தஸ்பீஹ் ஓதுகிறோம். இந்த தஸ்பீஹினுடைய அர்த்தம் என்ன? அதே மாதிரி ருக்குவிலிருந்து எழும் பொழுது சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்பதாக சொல்லுகிறோம். அந்த சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்ற அந்த வார்த்தைக்கு அர்த்தம், தமிழ் அர்த்தம் என்ன? இதே மாதிரி சமி அல்லாஹு லிமன் ஹமிதா சொன்னதற்கு பிறகு ரப்பனா லக்கல் ஹம்த் என்பதாக தஸ்பீஹ் சொல்லுகிறோமே, இந்த ரப்பனா லக்கல் ஹம்தினுடைய பொருள் என்ன? அதே மாதிரி சஜிதாவில் சுபஹான ரப்பியல் ஆலா என்பதாக தஸ்பீஹை 3 முறை நாம் ஓதுகிறோம். அதனுடைய அர்த்தம் என்ன? அதே மாதிரி தொழுகையில நாம் முடிக்கும் பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்பதாக வலதுபுறம் இடதுபுறம் சலாம் சொல்லுகிறோமே, இந்த சலாமுடைய அர்த்தம் என்ன? இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலாவதாக நாம் தக்பீர் சொல்லுகிறோம் தொழுகையில, அல்லாஹு அக்பர் என்பதாக சொல்லுகிறோமே, இந்த தக்பீருடைய அர்த்தம் அல்லாஹ் மிக பெரியவன், இறைவன் மிக பெரியவன் என்பதாக அர்த்தம். அல்லாஹு அக்பர். நம்ம தக்பீர் அல்லாஹு அக்பர் என்பதாக தக்பீர் கட்டுகிறோம். அதே மாதிரி ருக்குக்கு போகும்போது அல்லாஹு அக்பர் என்பதாக சொல்லி ருக்குக்கு போகிறோம். அதே மாதிரி சஜிதாக்கு போகும்பொழுது அல்லாஹு அக்பர் என்பதாக சொல்லி சஜிதாக்கு போகிறோம். சஜிதாவிலிருந்து எழும் பொழுது, உட்காரும் பொழுது, எந்திரிக்கும் பொழுது அல்லாஹு அக்பர் என்பதாக சொல்லுகிறோம். இந்த அல்லாஹு அக்பர் என்று சொன்னால் இந்த தஸ்பீஹுக்கு அர்த்தம் அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன் என்பதாக அர்த்தம். இரண்டாவதாக நம்ம ருக்குவில் போனதற்கு பிறகு, ருக்குவில் நம்ம போனதற்கு பிறகு சுபஹான ரப்பியல் அஸீம் என்பதாக நாம் ஓதுகிறோம். என்ன ஓதுகிறோம்? சுபஹான ரப்பியல் அஸீம். இதனுடைய பொருள் என்ன? மகத்துவமிக்க என் இறைவன் பரிசுத்தமானவன், மகத்துவமிக்க என்னுடைய ரப்பு பரிசுத்தமானவன் என்பதாக அர்த்தம். ருக்குவில் நம்ம ஓதுகிற தஸ்பீஹ் சுபஹான ரப்பியல் அஸீம், சுபஹான ரப்பியல் அஸீம், சுபஹான ரப்பியல் அஸீம் 3 முறை ஓதுவோம் இல்லையா? அந்த தஸ்பீஹினுடைய அர்த்தம் பாருங்க, மகத்துவமிக்க என்னுடைய இறைவன் மிக பரிசுத்தமானவன் என்பதாக அர்த்தம். சுப்ஹானல்லாஹ். இப்ப ருக்குல நம்ம தஸ்பீஹ் ஓதிட்டோம். ருக்குல தஸ்பீஹ் ஓதியதற்கு பிறகு ருக்குவிலிருந்து நாம் எந்திரிக்கிறோம். சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்பதாக சொல்லுகிறோம். சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்பதாக சொல்லுகிறோம். இந்த சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்ற இந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? சமி அல்லாஹு லிமன் ஹமிதா, யார் அல்லாஹ்வை புகழ் செய்கிறார்களோ அவர்களுடைய புகழை அல்லாஹ் கேட்கிறான் என்பதாக அர்த்தம். அவருடைய புகழை அல்லாஹ் கேட்கிறான் என்பதாக அர்த்தம். இப்ப நம்ம அல்லாஹ்வுக்கு சுப்ஹானல்லாஹ் என்பதாக புகழ் செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னா எங்களுடைய புகழை அல்லாஹ் நிச்சயமாக கேட்கிறான். அதனுடைய நன்மைகள் கூலிகள் நமக்கு நிச்சயமாக உண்டு. அந்த தஸ்பீஹ் அந்த அர்த்தம். சமி அல்லாஹு லிமன் ஹமிதா, யார் அல்லாஹ்வுக்கு புகழ் செய்கிறார்களோ அவருடைய புகழை அல்லாஹ் கேட்கிறான் என்பதாக அர்த்தம்.
சமி அல்லாஹு லிமன் ஹமீதா என்பதாக சொல்லி நம்ம ருக்குவில் இருந்து நின்றுட்டோம். நின்றதற்கு பிறகு ஒரு தஸ்பீஹ் ஓதுவோம் இல்லையா? ரப்பனா லக்கல் ஹம்த். இந்த ரப்பனா லக்கல் ஹம்த் என்பதாக இதுக்கு என்ன அர்த்தம் என்பதாக சொன்னா, ரப்பனா லக்கல் ஹம்த், ரப்பனா என்னுடைய இறைவனே, லக்கல் ஹம்த் புகழ் அனைத்தும் உனக்கே சொந்தம், புகழ் அனைத்தும் உனக்கே சொந்தம், என்னுடைய இறைவனே புகழ் அனைத்தும் உனக்கே சொந்தம் என்பதாக அர்த்தம். ரப்பனா லக்கல் ஹம்த் அல்லது ரப்பனா வலக்கல் ஹம்த் என்பதாக நாம் சொல்றோமே, இதனுடைய அர்த்தம் என்னங்க? ரப்பே புகழ் அனைத்தும் உனக்கே சொந்தம் என்பதாக அர்த்தம். ஹைர், இப்ப சஜிதாக்கு போறோம். சஜிதாக்கு போனதற்கு பிறகு சுபஹான ரப்பியல் ஆலா, சுபஹான ரப்பியல் ஆலா, சுபஹான ரப்பியல் ஆலா. இந்த தஸ்பீஹை மூன்று முறை சொல்லுகிறோம். இந்த மூன்று முறை சொல்லக்கூடிய இந்த தஸ்பீஹினுடைய அர்த்தம் என்ன? நிறைய பேர் இந்த வேகத்தை சுபான் ரப்பில் ஆலா, சுபான் ரப்பில் ஆலா, சுபான் ரப்பில் ஆலா சொல்லுவாங்க. அப்படிலாம் சொல்லக்கூடாது, தவறு. அது அர்த்தமே மாறி போயிடும். தெளிவாக சொல்லணும். சுபஹான ரப்பியல் ஆலா, சுபஹான ரப்பியல் ஆலா, சுபஹான ரப்பியல் ஆலா. இதனுடைய பொருள் என்ன என்பதாக சொன்னா, உயர்வான என்னுடைய இறைவன் மிக பரிசுத்தமானவன். சுபஹான ரப்பியல் ஆலா, உயர்வான என்னுடைய இறைவன், என்னுடைய ரப்பு மிக மிக பரிசுத்தமானவன் என்பதாக இந்த தஸ்பீஹினுடைய அர்த்தமாக இருக்கிறது. ஹைர், தொழுகையில் நம்ம இறுதியாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்பதாக சலாம் சொல்கிறோமே, இதனுடைய அர்த்தம் என்ன? இதனுடைய அர்த்தம் என்பதாக சொன்னா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தியும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் உண்டாகட்டும் என்பதாக அர்த்தம். இந்த பக்கம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்பதாக சொல்லும் பொழுது உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தியும் அவனுடைய ரஹ்மத்தும் உண்டாகட்டும் என்பதாக பொருளாக இருக்கிறது. தொழுகையில் நாம் சொல்லக்கூடிய அரபி சொற்களின் இது தமிழ் பொருளாக இருக்கிறது. எனவே அல்லாஹு அக்பர் என்று சொன்னால் அல்லாஹ் மிக பெரியவன், சுபஹான ரப்பியல் அஸீம் என்று சொன்னால் மகத்துவமிக்க என் இறைவன் பரிசுத்தமானவன். மூன்றாவது சமி அல்லாஹு லிமன் ஹமீதா என்பதாக சொன்னால் யார் அல்லாஹை புகழ்கிறாரோ அல்லாஹ் அவருடைய புகழை கேட்டுக்கொள்கிறான் என்பதாக அர்த்தம். நான்காவதாக ரப்பனா லக்கல் ஹம்த், ரப்பே புகழ் அனைத்தும் உனக்கே சொந்தம் என்று அர்த்தம். ஐந்தாவதாக சுபஹான ரப்பியல் அஅலா, உயர்வான என் இறைவன் மிக மிக பரிசுத்தமானவன் என்பதாக அர்த்தம். ஆறாவதாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்பதாக சொல்கிறோமே, உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சலாமத்தும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் அல்லாஹ்வுடைய கிருபையும் உண்டாகட்டும் என்பதாக அர்த்தம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தொழுகையினுடைய இந்த வாசகங்களை சரியாக புரிந்து அர்த்தங்கள் தெரிந்து தொழுகை சரியான முறையில் தொழுகக்கூடிய பாக்கியம் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. நாம் தொழுகிற தொழுகைகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். வாஹிரு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر.
ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر.